புதிய ஆண்டுக்குள் எம்மை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய ஆண்டுக்குள் எம்மை நடத்தும், புதிய கிருபை எம்மை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் நடத்தும், புதிய கிருபை எம்மை நிரப்பும். சவால்கள் சந்திக்க இந்த உலகத்தில் ஜெயம் எடுக்க, சவால்கள் சந்தித்திட இந்த உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் சீர் பொருந்த, குடும்ப உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நாம் பெற்றிட, மனதில் சமாதானம் நாம் பெற்றிட. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to பேரை சொல்லுங்க. தூரா. பிறந்த நாளினிலே நாம் மகிழ்ந்து பாடிடுவோம். பிறந்த நாளினிலே நாம் மகிழ்ந்து பாடிடுவோம். கடந்த காலங்களில் எம்மை காத்த தேவன் துதித்திடுவோம். கடந்த காலங்களில் எம்மை காத்த தேவனை துதித்திடுவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you.
ஆமா. போடுவோம். தண்ணி தண்ணி விட்டு.
ஓகே, ஜெபம் பண்ணுவோமா? ஓகே, கண்களை மூடி நாங்கள் ஒரு விச அந்த பிள்ளைக்காக ஜெபிப்போம். தகப்பனே, ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த மாலை நேரத்திலும் கூட இந்த எரிக்கினுடைய பிறந்த நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, தாயின் கற்பத்திலே பேர் சொல்லி அழைத்தவர், இதுவரை நடத்தி வந்த எபினேசர், உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
ஆமென். ஆமென்.
இப்பொழுதும் கூட பதினோரு ஆண்டுகளை ஆண்டவரை கடந்து ஆண்டவரே இன்னும் ஒரு புதிய ஆண்டை இந்த மகனுக்கு கூட்டி கொடுத்த அந்த உம்முடைய சுத்த கிருபைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
ஆமென்.
இந்த புதிய வருஷத்திலும் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபை கூடாக பிள்ளையை நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
தீங்கு துக்கப்படுத்தாதபடி தீமைக்கு விலத்தி காத்தருளும் சுவாமி. ஆண்டவரே கர்த்தாவே, இகபர ஆசீர்வாதங்களினாலே பூமிக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இந்த பிள்ளையுடைய சிரசிலே தங்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
தேவைகள் சந்திக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆம் சுவாமி.
இந்த நேரத்திலும் ஆண்டவரே தாய் தகப்பனை ஒரு விசை நினைவு கூறுகிறோம்.
ஆமென்.
பெற்றெடுத்த தாயாருக்காக, தூக்கி வளர்த்த தகப்பனுக்காய், ஆண்டவரை கொடுத்த சகோதரங்களுக்காய், ஆண்டவரே அப்பா உறவுகளுக்காய், சபையார்களுக்காய் நாங்கள் நன்றி சொல்லி துதிக்கிறோம். தகப்பனே, இந்த மகனை ஆண்டவரே அப்பா தேவரீர் நீங்கள் தாமே நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த மகனுடைய ஆண்டவருடைய வருகை ஆண்டவரை தாமதிக்குமானால் உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கத்தக்க பிள்ளையாக இந்த மகனை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
சபையாராய் இந்த நேரத்திலும் கர்த்தாவே இந்த எரிக்கை ஆண்டவரை நாங்கள் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறோம். இந்த மகனுடைய சிரசிலே அந்த ஆசீர்வாதம் தங்குவதாக.
ஆமென். ஆமென்.
ஆம் கர்த்தாவை ஒப்பு கொடுக்கிறோம். தீங்குக்கு விலத்தி காத்தருளும். இந்த மகனோடு நீர் கூட இருந்து ஆண்டவரே பெரிய காரியங்களுக்காக நடத்தும்படியாய் ஒப்பு கொடுத்து கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
சின்ன சின்ன பிள்ளைங்க பொடியங்களும் கிட்ட வைங்க. பொடியங்களும் கிட்ட வைங்க. யா, ஓகே, சரியா? கேக் வந்து சாரி
பாமக கூட்டம் இல்லையா?
நீங்க தீர்த்துங்க போமாக்கா. நான் தீர்த்துட்டேன்.
ஆ சரி.
ம சவ பிள்ளை வேற இல்லையா?
முடிஞ்சால் இதில் ஒரு படத்தை ரெண்டு மூணு படம் ஒன்று அடிங்க.
Ah, okay. Yeah, yeah. Yeah. Okay. Okay.